இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுல நல்ல டாப் கிடா, நல்ல மஞ்சள் கிஞ்சல் எல்லாம் போட்டு அட்டகாசமா வந்திருக்க.
ஆமாண்ணே, வித்தாச்சு வித்தாச்சு.
உள்ள போதா வெளியே வருதா? வித்தாச்சி. நீங்க தான் கொடுத்ததா?
ஆமா ஆமா, கொடுத்தது.
சரி, இதே மாதிரி எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஒரே கடை தான்
என்ன அப்படி ஒரு மங்களகரமா கொண்டு வந்திருக்கீங்க?
சேல்ஸ் வந்த கடை இது.
ஆஹ் முட்டுக்கடாண்ணே.
ஆமா, வீட்டு சண்டைனால வந்துருச்சு. வீட்டுல பிரச்சனை கடை வந்து சந்தைக்கு வந்துருச்சு.
ஆஹ் ரொம்ப சேட்டை பண்ணிட்டானோ?
ஆமா, அண்ணியா சேட்டை ஒன்று.
சரி, பல்லுலாம் பல்லுலாம் எப்படி இருக்கு?
ஆள் பல்லு
நாலு பல்லு, நல்ல கடுமையான வளர்ப்பு, குறுக்குலாம் ரெட்டை குறுக்கு.
குறுக்க பார்த்து எப்படி பாரு கடை.
ஆஹ் நல்ல பந்து மாதிரி பலூன் ஊதி வச்சுமே இருக்கு, ஜம்முன்னு இருக்கு. சரி, ரைட். எந்த ஊர்ல உள்ளதுண்ணே?
அருப்போட்டை
அருப்புக்கோட்டை. என்ன சிங்கமா இருக்கு, முட்டிக்கிட்டெல்லாம் வெட்டி. என்ன விலை சொன்னீங்க? எப்படி கேட்டாங்க? எப்படி கொடுத்தீங்க?
முப்பத்தி நாலு சொல்லி இருபத்தி ஏழு முடிஞ்சிருக்கு.
முப்பத்தி நாலு சொன்னீங்களா?
ஆமா, இருபத்தி ஏழு முடிஞ்சிருக்கு.
இருபத்தி ஏழுக்கு கொடுத்துருக்கீங்க. எங்க போகுது?
இது மதுரை போகுது.
மதுரை.
ஆ.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து வரோங்க.
குட்டி வாங்குறதுக்கு தான் வந்தீங்களா இப்படி இல்ல வேற?
நம்ம குர்பான் கொடுக்கறதுக்கு வேண்டி வாங்குறதுக்கு வந்தது.
இல்ல கோயம்புத்தூர்ல இருந்து வேற சந்தைகள் நிறைய இருக்கு, அதை தாண்டி இங்க வந்திருக்கீங்களா?
நம்ம
அதான் கேட்டேன்.
இல்லை, நம்ம ரெகுலராக இங்கே தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஆ
அதனால வந்தாங்கன்னா நம்மளுக்கு ஐயா வாங்கி தருவார்.
ஐயா தான் வாங்கி கொடுப்பாங்களா? சரி, இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க?
நம்ம பத்தெண்ணா வாங்கலான்னு வந்தோண்ணா, அஞ்சண்ணா வாங்கியாச்சு.
சரி, வாங்கியாச்சா? அப்படி பத்து, அஞ்சு அஞ்சு எல்லாம் மயிலம்பாடியிலே பிடிச்சிருக்கீங்களா?
அஞ்சண்ணா வாங்கி. ஆமாங்க, கொட்டில் பிடிச்சிருக்கு, மூணுண்ணா பிடிச்சிருக்கேன்.
பொட்டில் பிடிக்கல. பொட்டில் மூணு, இது ஒரு ரெண்டு, ரெண்டு.
இது ஒன்று, இது ஒன்று.
இது எப்படி கொம்புல எத்தனை இது பூரி இருக்கும்? அதெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் உருவி இருக்குமா?
ஆ, பல்லு நாலு பல்லு அது.
பல்லு எப்படின்னா இருக்கு? நாலு பல்லு. என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்ச? என்ன அவங்க சொன்னது?
பதினெட்டுண்ணா. அவங்க சொன்னது இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
சொன்னது பதினெட்டு. சரி, இதுனா
அது வந்து எவ்வளோ முடிஞ்சுச்சு? இருபது ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு.
இருபது ரூபாய்க்கு. இருபத்தஞ்சு சொல்லி இருபது. மயிலம்பாடி அடிகருப்பு, பல்லு நாலு இருக்கும்ல? பல்லு நாலு. சூப்பர். ரெண்டு கிடா கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. திருப்திகரமா முடிஞ்சதா?
முடிஞ்சுச்சு.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து வரோண்ணே.
சென்னையில இருந்து. நேரடி எங்க வந்துட்டீங்களா இல்ல சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
இல்லை, சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்து வரோம்.
வந்து இங்க இருந்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், வளர்க்கறதுக்கு தானே, நல்லா இருக்கும், அதனால வந்து வாங்கிட்டு போகிறோம்.
என்ன காரணம் சென்னையில இருந்து இங்க வந்து வாங்குறது? வழக்கு இந்த குட்டி நல்லா இருக்கும்னா வளர்ப்புக்கு அதை எழுப்பிடுங்க.
ஆமாம் குட்டி. ஆமாம்
அப்படியா?
ஆமாம், ஏற்கனவே வாங்கி வளர்த்துட்டு இருக்கிறோம்.
நல்ல நல்லா இருக்கும்னா எப்படி வளர்ச்சியில நல்லா இருக்குமா இல்ல?
வளர்ச்சியில நல்லா இருக்கும், தாங்கும், மழை வெயில் எல்லாத்துக்குமே தாங்கும், நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ இல்ல இதை இங்கிருந்து சென்னையில வாங்கிட்டு போனா அங்க நம்ம வித்துடலாமா? வளர்த்து
விற்கிறதுக்கு இல்லை, நம்ம ஓன் யூஸ் வளர்க்கறதுக்கு தான்
ஒரு வருஷம் வளர்த்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான்.
வளர்த்து. ஆமாம்,
சரி, எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? எப்படி அமைஞ்சது?
எதிர்பார்த்து வந்ததோட ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான். போன வாட்டி எடுத்ததோட இந்த வாட்டி ரொம்ப ரேட் ஜாஸ்தி தான்.
ஜாஸ்தி தான். சரி, நீங்க என்ன விலை எதிர்பார்த்தீங்க? என்ன விலை சொன்னாங்க?
நான் ஒரு ஆறு ரூபாய் அந்த ரேஞ்சில் எதிர்பார்த்தேன்.
ஒரு குட்டி. சரி, ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட்டிட்டு ஒரு குட்டியில.
ஆமாம், இப்போ ஏழரைக்கு எடுத்திருக்கோம். ஒரு
சரி, மூணு சேர்த்து எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு குறைக்க முடிஞ்சது?
முப்பது ரூபா சொன்னாங்க, ஆயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு குட்டிக்கு குறைச்சிருக்கு.
சரி, அவ்வளோதான் குறைச்சிருக்கீங்க. சரி, இன்னும் ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஏன் மயிலம்பாடி வாங்காம இதை வாங்கியிருக்கீங்க?
மயிலம்பாடி மழை பெஞ்சதுன்னா சேத்து புண்ணு வந்து அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் வருது, அதனால இது வாங்கிடுறோம்.
ம் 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 இதுன்னா நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்ண்ணே.
நல்லா. ஆமாம்.
ஜோடி என்ன விலை? ஜோடி பதிமூணு. ஜோடி பதிமூணு வாங்கிட்டு போறாங்க. கருப்பு கிடா குட்டி.
என்ன விலைக்கு முடிஞ்சது ஜோடி? சோ ஜோடி சௌரியம் தான். ஆனா இது என்ன விலைக்கு முடிஞ்சது? உள்ளதான் கொண்டு போறீங்களா? ஏன் காலையிலேயே கொண்டு வந்திருக்கலாமே. ஆ சரிண்ணே. மூணு குட்டி வாங்கியிருக்காங்க. மூணுமே பாலூடி குட்டி. மூணையும் வாங்கிட்டு வண்டி தஞ்சாவூர் போகுது இங்க இருந்து. சரிங்க.
தஞ்சாவூர்ல இருந்து.
தஞ்சாவூர்ல? ஏப்பா தஞ்சாவூர்ல இருந்து வந்துருக்காங்களே, இவரையும் கூட்டு வந்திருக்கீங்களா தஞ்சாவூர்காரர? உன் பேர் என்ன?
சொல்லு.
ஆ இசானா. எத்தனை எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்கிருக்கீங்க?
மூணு மூணு
மூ மூணு தான் வாங்கியிருக்கீங்களா? எத்தனை பிளான் பண்ணி வந்தீங்க?
ஓ மூணு தான்.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க? மூணு தான். அது பால்வீடு குட்டியா வாங்கியிருக்கீங்களா?
அவன் பால் கொடுத்து வளர்த்துவான்.
ஏ இவனா?
மாடு வச்சிருக்கான்.
அப்படியா?
ஆ
சரி, எவ்வளோ எவ்வளோ முடிஞ்சது விலை?
ஒன்று ஒன்று மூணாயிரம் ரூபா.
ஒவ்வொன்றா மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஆவரேஜ் படி. மூணு கடா குட்டியா?
மூணு கிடா.
ஏன் தஞ்சாவூர்ல இருந்து இங்க வந்து வாங்க வேண்டிய காரணம் என்ன? தஞ்சாவூர்ல இருந்து இங்க வந்து வாங்க வேண்டிய காரணம் என்ன?
இது வளரும் நல்லா.
தஞ்சாவூர்ல ஆடு இல்லையா? சந்தை இல்லையா?
அது கிடையாது,
கிடையாது. இல்ல இதே மாதிரி குட்டி கிடைக்காதா?
குட்டி கிடைக்காது, கிடைக்காது.
இதே மாதிரி கிடைக்காது. இதை வாங்கி வளர்த்து வித்துடலாமா? அங்க போய் வித்துடலாமா? வித்துடலாம். அண்ணா ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? வேண்டாம். ம் ரெண்டும் ஆறு ரூபா. ரெண்டும் கிடா குட்டியா?
ரெண்டு கிடா மாதிரி பொட்டுக்குட்டி.
பொட்டு குட்டி. கொடியே உழலையே,
கொடி கொடி விட்டு கொடிய உள்ள நல்லா தெளிவா இருக்கு.
கொடியே உழல. ஒரு வாரம் தான் இருக்கும் உங்களுக்கு குட்டி போட்டுனே.
அவ்வளவுதான் இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் சாத்தூர்.
சாத்தூர். ஏன் இந்த பால்வடி குட்டியை வாங்கியிருக்கீங்க?
இது மாடு இருக்குனால வாங்கிட்டு போறேன்.
ஆ மாடு இருந்தா வளர்த்துடலாமா எப்படி?
ஆமா, வளர்த்துல ஒரு மாசம் பால் போட்டா போதும், மாட்டு கூடயே மேயும், அவாட்டுக்கு டப்புன்னு உண்டாயிரும்.
ம் ம் இல்ல அதே மாடு வளர்க்குறதே பெரிய வேலையே, இந்த குட்டியை பராமரிக்க.
அப்படி கிடையாதுல்ல, வீட்டு பாலுக்கு மாடு வச்சிருக்கோம், அது கூட பால் வெஸ்டா இருக்குனால இது ரெண்டு வளர்ப்போம் அப்படின்னு வாங்கிட்டு போறோம்.
ஆ ஆ சரி சரி. இது என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு குறைக்க முடிஞ்சது?
இது ஒன்பது ரூபா சொன்னாங்க.
ரெண்டையும் சேர்த்து ஒன்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. முத விலை எப்படி கேட்டீங்க?
நான் அஞ்சு கேட்டு அஞ்சரை கேட்டு ஆறு ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
ஆ ஆறு ரூபா. ஒரு குட்டி மூவாயிரம் ரூபா ஆயிடுச்சு.
ஆமா,
சரி சரி. விலை எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
விலை கடுப்பு தானே, குட்டி கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு வரத்து கம்மி.
வரத்து கம்மிங்கிறதுனால சொன்ன விலைக்கு வாங்க வேண்டியது.
ஆமா.
ஆறாயிரம் ரூபா. ஆறாயிரத்தி ஐநூறு கெடா குட்டி. ஒண்ணுதான் வாங்கியிருக்கியா வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா? ஒண்ணு. என்ன ஒன்னோட நிப்பாட்டிட்டியா? ஒன்னோட நிப்பாட்டிட்டீங்களா? எல்லாரும் ஜோடி ஜோடியா வாங்கிட்டு போறாங்க. அவ்வளவுதான் பட்ஜெட்டு. சரி. வேற வீட்டுல எத்தனை கிடக்கு?
முப்பத்தொன்று ரூபாய்க்கு
வீட்டுல முப்பத்தொன்னு கிடக்கு. ஒவ்வொன்றா வாங்கி சேர்த்துருவீங்க என்ன? சரி. ஏன் மயிலம்பாடி வாங்கல? இதான் நல்லா இருக்குமா?
மயிலம விலை கிடைக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்கும்.
விலை கிராக்கி. இது ஆறாயிரத்தி ஐநூறு. அவங்க எவ்வளவு சொன்னாங்க முதல்ல?
இது ஏழு ரூபா பண்ணும்.
ஐநூறுரூவா தான் குறைக்க முடிஞ்சது. இது வளர்த்து விற்கணும்னா எவ்வளவு நாள் ஆகும்? வளர்த்து விற்கணும் ஒரு ஆறு மாசம் ஆகுமா?
இன்னும் ஆடி மாதம் விற்கலாம்.
ஆடி மாசம். அதை கணக்கு பண்ணி தான் வளர்க்கணும். என்ன?
என்ன விலைக்கா முடிஞ்சது ஜோடி? தெரியல. ஆ, கம்மி தான், பதிமூணாயிரம்.
பதிமூணாயிரம்.
செம்மறியில கருப்பு கிடைக்கிறது கஷ்டம். இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை?
அதிசய பிறகு
அதிசய பிறவி. சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை நிலை வந்து அவ்வளோ சுமார் தான், அவ்வளோ கிராய்க்கு இல்லை.
சுமார் தானே? ஆடுகள் வரத்து சுமாரா? விலை சுமாரா?
ஆடு வரத்தும் கம்மி தான், விற்பனை வந்து அவ்வளோ ரொம்ப இல்லை, ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி இன்னைக்கு.
விற்பனை சுமாரா? விற்பனை ரொம்ப இல்லை. ஆடுகள் வரத்து அது கம்மி தானா?
ஆடு வரத்து நிறையா வந்து பரவாயில்ல வந்திருக்கு வந்திருக்கு.
நல்லா வந்திருக்கு. இது வாங்கியிருக்கீங்களா வித்திருக்கீங்களா?
இதை விற்றுருக்கேன்.
வித்து எவ்வளவு வித்தது? எவ்வளவு? பதிமூணா?
ஆமாம், பதினஞ்சாயிரத்துக்கு விற்கிறேன்,
பதினஞ்சாயிரத்துக்கு விற்க வேண்டிய பதிமூணுக்கு வித்திருக்கீங்களா?
பதிமூணுக்கு விற்றுருக்கேன், ரொம்ப கம்மி.
பல்லு ரெண்டா?
பல்லு வந்து நாலு பல்லு, நாலு பல்லு சுத்த கருக்கடாய் கருப்பு.
நாலு பல்லு, சுத்த கருப்பு. அண்ணா ஆனா இயற்கை செவலை இருக்குண்ணா.
இல்லை இல்லை, இயற்கை சேவை கருப்பு தான், செம்பட்டை.
ஆ, கரு கருப்புல செம்பட்டை ஒரிஜினல் ஆட்டுக்குட்டி.
ஆமாம், ஒரிஜினல் ஒரிஜினல் ஆட்டுக்கடாய், ஒரிஜினல் நாடு.
ஓகே. ஆ, சந்தையில் இதெல்லாம் வெள்ளாடு வந்திருக்கு, விற்காம இருக்கு. எனக்கு இதெல்லாம் ஏற்றியாச்சு, ஏற்றி நிற்கு. ஏன்னா வெள்ளாடு வருமானு கேட்குறாங்க, வெள்ளாடும் வரும் சந்தைக்கு. இதெல்லாம் ரெண்டு கடா நல்லா ஒன்று போல இருக்கு, காயடிச்ச கடா. இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுலேயே நல்ல டாப்பான ரெண்டு கிடா ஜோடி எனக்கு ஒண்ணு போல நல்லா இருக்கு. இதுக்கு கொம்பு உரு உருவாம இருக்கா இப்படி?
இல்ல, இதோட கொம்பு ஏன்னா அவ்வளோ.
அவ்வளவுதான் என்ன?
ஆமா ஆமா, ரெண்டுக்கும் உருவி இருக்கு.
அதுக்கு மட்டும் ஒரு நேரம் உருவி இருக்கோ? ஆ, கம்மியா இருக்கு.
ஆனா இது கொம்பு கம்மியா தான் வரும்.
இதுல பல்லு எப்படி இருக்கு?
ரெண்டுக்கும் ரெண்டு பல்.
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு கிடா தான். பார்க்க நல்ல பிரம்மாண்டமா இருக்கு. இதெல்லாம் வீட்டு வாங்கியிருக்கீங்களா வீட்டு வளர்ப்பா
ஆ, ஏன்னா விற்கிற கொண்டு வந்தது.
கொண்டு வந்திருக்கீங்க? என்ன விலைன்னா சொல்றீங்க?
ஏன்னா எண்பது ரூபா சொல்லிடு.
ரெண்டையும் சேர்த்து சொல்ற விலை எண்பது.
ரெண்டு எண்பது.
சரி, யார் கேட்காங்களா? என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஏன்னா முப்பது வரைக்கும் கேட்டிருக்காங்க ஒண்ணு.
முப்பது முப்பது அறுபது வரைக்கும் கேட்டிருக்காங்க.
ஆமா,
இன்னும் விடுற விலைன்னா
நான் அறுபத்தஞ்சுனா விட்டுருவேன்.
அறுபத்தி அஞ்சுனா விட்டுறலாம். நல்ல ஜம்முன்னு இருக்கு, நல்ல வளர்ப்பு, குறுக்கெல்லாம் அருமையா இருக்க. இட மதிப்புலாம் எவ்வளவு நிற்கு அதெல்லாம்
இல்லை, முப்பத்தெட்டு கிலோ குறையாம இருக்கும்.
ஒவ்வொன்றும் ஜம்முன்னு இருக்கு. இன்னைக்கு என்ன சீக்கிரமே சந்தை வெளிச்சமா இருக்க?
வியாபாரம் வந்திருக்கு, கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ஆள் இல்லை, சூப்பரா இருக்கு.
என்ன பல் சேர்ந்துருச்சு.
எட்டையாபுரம் போட்டு பல்லுலாம் எப்படி இருக்கு? பல்லு சேர்ந்துட்டு இது எதுல கிடந்துச்சு? ஆட்டுல கிடந்துச்சோ?
ஆமாம், ஆட்டில் இருந்து
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்குடா?
ரெண்டு வருஷம் கடா.
ரெண்டு வருஷத்துக்குடா பல்லு சேர்ந்தது. நல்லா இருக்கு. இன்னும் மறுபடியும் இதை ஆட்டுல நம்ம போட்டுக்கலாமா? போட்டுக்கலாம். சரி, என்ன விலை சொல்றீங்க?
முப்பது ரூபா சொன்னோம்.
சொல்றது முப்பது. கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
ஏழு இருபது ரூபாய்க்கு.
இருபது. ரொம்ப இல்லை டிஃபரன்ஸ் இருக்கு.
ஆமாம், அதனால நிற்கி அதனால நிற்கி இருபத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
எவ்வளவு வந்தா கொடுக்கலாம்? இன்னும் ஒரு அஞ்சு ரூபா வேணும்.
ஆமாம்,
சரி, இட மதிப்புலாம் நிற்குமா? எவ்வளவு நிற்கும்?
இடம் முப்பது ரூபாய்க்கு மேலே.
இட மதிப்பு ஒரு முப்பது கிலோவுக்கு மேல இருக்கும்ண்ணே. சூப்பரா இருக்கு. இன்னைக்கு எவ்வளவு ஆடு கொண்டு வந்தீங்க? இது மட்டும் தான் கொண்டு வந்தீங்களா வேற எதுவும் கொண்டு வந்தீங்க?
ஒன்று தான் ஒன்று.
ஒண்ணு வீட்டுல உள்ளதா? அப்போ வாங்கினது தானே.
இல்லை இல்லை, வாங்கணும்.
நீங்க அப்போ வியாபாரம் சரியில்லை. காலையில நல்லா வித்து போய் போயிட்டு எல்லாம்
வியாபாரம் நல்லா விற்க விற்காம.
நல்ல அருமையான பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி எல்லாமே கிடா குட்டியா வச்சிருக்கிறாங்க. ஒரு ரெண்டரை மாச குட்டி தான் இருக்கும். நல்ல வெள்ளை பொட்டோட இருக்கு. ஜோடி வந்து பதிமூணு ரூபாய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் பேரம் பேசினா கொஞ்சம் குறையும். நல்லா இருக்கு. பாதியை வித்துட்டாங்க, பாதி மட்டும் தான் கிடக்கு. இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமாவே சந்தை கலையுது. அதாவது மணி பதினொன்னே கால் தான் ஆகுது. அதுக்குள்ள சந்தையில நிறைய குட்டிகள் வித்து போயிட்டு சந்தையே வெறிச்சோடி ஆகிட்டு இருக்கு. வண்டிகள் பூரா வாங்கிட்டு வெளியே போய்கிட்டு இருக்கிறாங்க.